Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சுண்டக்காய் வற்றல் பொடி செஞ்சுருக்கேங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட சுண்டக்காயில் அதிகமான மருத்துவ குணம் நிறைஞ்சு இருக்குது. இது வந்து சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி டைமில் நம்ம இது குழந்தைங்களுக்கு நெய்யில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. வயிற்றுக்குள்ள பூச்சி எல்லாமே கிளியர் ஆகிடும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் ஆதரவு தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. குழந்தைங்களுக்கு நெய் போட்டு பிசைஞ்சு கொடுங்க. பெரியவங்க நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. எதில் வேணுமெனாலும் சாப்பிடலாம். ஆனால் நெய் போட்டு சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு வேளை சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பொருட்கள் நான் காமிச்சிட்டேன். இப்போ ஒன் பை ஒன்னாக அதை நான் காட்ட போகிறேன் வறுக்கிறத. இப்போ முதல்ல நம்ம சுண்டக்காய் வத்தலை எடுத்துக்கலாம். கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம இதை வறுக்கணுங்க. நல்லா அதாவது ஹார்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லா உள்ளே எல்லாமே ஃப்ரை ஆகணும். அந்த மாதிரி பார்த்து நம்ம வறுக்கணும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். பாருங்கள், அதுக்குள்ளே வ வறுத்துருச்சு, நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நான் கடலை பருப்பும் சேர்த்தி போட்டேன் போட்டுட்டேன். இப்போ ரெண்டும் வறுத்தாச்சு. பொன்னிறமாக வறுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இன்னும் வந்து நம்ம மல்லி அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அதோட வரமிளகா கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு வரமிளகா போட்டிருக்கேன். சுண்டக்காய் வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்குங்க. லைட் கசப்பாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டு நம்ம பிசைஞ்சு ச சாப்பிடும்போது ஒன்றும் தெரியாது அந்த அளவு. அதனால கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு போட்டாச்சு. குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக போட்டு நெய்யில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது, காரம் ஒன்றும் பண்ணாது. அதாவது பொடி பொடியை கொஞ்சம் குறைச்சி போட்டால் போதும். நாம் வந்து சுண்டக்காய் சுண்டக்காவே நிறைய பேர் மறந்து போயிட்டாங்க. அவ்வளோவா யாரும் செய்யறதில்ல. அப்படி செஞ்சாலும் சில பேருக்கு கசப்பாக இருக்குதுன்னு பிடிக்கிறதில்ல. ஆனால் கசப்பும் நம்ம சாப்பிட்ணும், அவ்வளோ நல்லா தான் இருக்கும். இப்போ எள் வறுத்துக்கிட்டேன். இப்போ வேர்க்கடலையும் வறுக்க போகிறேன், சூடு பண்ண போகிறேங்க. இது வறுத்த வேர்க்கடலை தான், அதை நான் சூடு பண்ணியாச்சு. சும்மா சூடு பண்ணால் போதும், அவ்வளோதாங்க.
இப்போ கருவேப்பிலை நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சமாக ஒரு சொட்டு ஊற்றி கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சீரகம் கொஞ்சம் இருந்தது, அதையும் நான் ஒரு ஸ்பூன் சீரகத்தை அதில் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். நம்ம இந்த பொடியெல்லாம் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்ச நாளைக்கு நம்ம அதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். அடிக்கடி இது வந்து செய்ய முடியாது, ஏன்னா இது கிடைக்காது நமக்கு. நாட்டு மருத்துவ கடையில் தான் கிடைக்கும். அதனால் நம்ம செஞ்சு ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே மிக்ஸி ஜாரில் போட்டுட்டேன். வேர்க்கடலை மட்டும் போடல, அது கடைசியாக போடலான்னு. இது அரைப்ப இதெல்லாம் கெட்டித்தன்மையாக இருக்குது, அதனால் இதை முதல்ல அரைப்பட்ட பிறகு நான் வந்து வேர்க்கடலை போடலான்னு இருக்கேன். இப்போ வேர் பாருங்கள், அரைஞ்சிட்ட பிறகு நான் வேர்க்கடலையும் கருவேப்பிலையும் போட்டுட்டேன். போட்டு எல்லாம் சேர்த்தி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க, பொடி ரெடி ஆயிடுச்சு. சுண்டக்காய் நம்ம அடிக்கடி சாப்பிட்ணுங்க. உடம்புல இருக்கிற வியாதி அத்தனையுமே இதில் குணமாகும். இது சித்த வைத்தியத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாரம் ஒரு ரெண்டு தடவை, அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் காயை வந்து நம்ம வேறு குழம்பு அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். நம்ம காய் அடிக்கடி கிடைக்காதுங்கிறதுனால இந்த பொடியை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you for வாட்சிங்.